OmSakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். ஆப்டிக் நியூரைட்டிஸ் அப்படின்னா கண்களுக்கு செல்லக்கூடிய நரம்புகள் பாதிப்படைவதனால கண் பார்வை இழப்பு ஏற்படுறது உண்டு. இந்த ஆப்டிக் நியூரைட்டிஸ்க்கு அம்மா ஒரு எளிமையான மருந்தா சொல்லியிருக்கிறாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை முறையான மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வீட்டுக்கு வந்த பிறகு அந்த கண்ணில் 2 சொட்டு நல்லெண்ணெய் விட சொல்லியிருக்காங்க. 2 கண்ணுலையும் 2 சொட்டு செக்கு நல்லெண்ணெய், தூய்மையா இருக்கிற செக்கு நல்லெண்ணெயை கண்ணில் போட்டுட்டே வந்தோம்னா கண் பார்வையானது மீண்டும் தெளிவா தெரியும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்டிக் நியூரைட்டிஸ் வந்து எதனாலாம் ஏற்படுதுன்னு பார்த்தா, சில சமயங்கள் வந்து அம்மை போட்டு அதுக்கப்புறம் பார்வை இழப்பு ஏற்படும். சில வகை வைரல் இன்ஃபெக்ஷன், தொற்று நோய்களின் போதும் கண்கள்ல வந்து பாதிப்பு ஏற்பட்டு அந்த ஆப்டிக் நியூரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நரம்புகள்ல கண் பார்வை பாதிக்கப்பட்டு பார்வை இழப்பு ஏற்படும். இதுக்கு அம்மா வந்து ரெண்டு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் போட சொல்லியிருக்காங்க. கூடவே நம்ம ஹாஸ்பிட்டல்ல போய் முறையான மருத்துவ சிகிச்சை மேற்கொள்றது அவசியமானது. நன்றி. OmSakthi.
அம்மாவை நினை மனமே, Melmaruvathur அம்மாவை நினை மனமே.
Please like, share, and subscribe to the Bangaru Amma Global YouTube channel for more inspiring and uplifting videos like this one.